கூட்டத்திற்கு பின் பேட்டியளித்த உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, கடந்த ஆண்டு போல இந்த ஆண்டு சம்பாவிலும் இலக்கு எட்டப்படும் என தெரிவித்தார். கொள்முதல் பணிகளை ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், கூடுதலாக ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் எண்ணூறு மூட்டைக்கு பதிலாக ஆயிரம் மூட்டை கொள்முதல் செய்யப்படும் எனவும், தேவைப்படும் இயந்திரங்களில் கூடுதலாக இன்னொரு இயந்திரம் வரவழைக்கப்பட்டு இரண்டாயிரம் மூட்டை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். டெல்டா மாவட்டங்களில் திறந்தவெளி சேமிப்பு கிடங்கு இல்லாத அளவிற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நான் ஒரு கோடி ரூபாயில் நான்கு லட்சம் மெட்ரிக் டன் நெல் சேமிக்கும் வகையில் மேற்கூரையுடன் கூடிய குடோன்கள் கட்டி நெல்மணிகள் நனையாமல் பாதுகாக்கப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் கூடுதலாக குடோன்கள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
ஓகேப்பா. இன்றைய தினம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்ட விவசாயிகளை அழைத்து சம்பா நெல் கொள்முதல் தொடர்பான கா கலந்தாய்வு கூட்டமும் விவசாயிகளுடைய கருத்து கேட்பு, வேளாண் பட்ஜெட்டுக்காக கருத்து கேட்கின்ற கூட்டமும் ஒருங்கிணைந்து நடைபெற்றது. இதுவரையில் இருபத்தி ஒன்பது விவசாயிகள் தங்களுடைய கருத்துக்களை வழங்கியிருக்கின்றார்கள். நெல் கொள்முதல் செய்வது சம்பந்தமாகவும் விவசாய பட்ஜெட் சம்பந்தமாகவும் தங்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் நல்கினார்கள். ஆக மாண்பு மாண்புமிகு உணவு உணவுத்துறை அமைச்சர் அவர்களும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு நெல் கொள்முதல் பிரச்சனையும் நேரடியாக தேர்வு செய்கின்ற வகையில் வந்திருக்கின்றார்கள். ஆக மாவட்ட துறை வேளாண் துறை உயர் அதிகாரிகளும் செயல் ஏபிசி அவர்களும் அதே போல உணவுத்துறை செயலாளர் அவர்கள், கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களும் இயக்குநர்களும் இரண்டு துறைகளை சார்ந்த இயக்குநர்களும் வருகை தந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடத்தினார்கள். இது தங்களுடைய கருத்துக்களை விவசாயிகள் நல்ல முறையில் பதிவு செய்தார்கள். நல்ல ஆலோசனையும் வழங்கியிருக்கின்றார்கள். நாங்கள் இப்போது இந்த இந்த வேளாண் துறையின் சார்பாக இந்த விவசாய மக்கள் விவசாய மக்கள் தங்களுடைய பல இடர்பாடுகள், இடைக்கு இயற்கை இடர்பாடுகளை அவர்களால் ஏற்பட்டுள்ள இழப்பீடுகளை இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் ஆறு முறை அவர்கள் ஏற்பட்ட இடர்பாடுகளுக்கு நிவாரணங்கள் கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி அளவிற்கு வழங்கப்பட்டது என்ற செய்தியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மழை, கனமழை, வறட்சி, திடீரென்று மழை, இது போன்ற இயற்கை இடர்பாடுகள் இப்போ கிட்டத்தட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஹெக்டேர் மொத்த பரப்பு அறுப்ப பாதிக்கப்பட்டு அந்த அதன் மூலமாக பதினாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தொம்போது விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி அளவிற்கு நிவாரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது.
காவிரி நடுவர் மன்ற கூட்டத்தில் வந்து மேகதாட்டு அணை கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு
அதை நான் இன்னைக்கு கதை பேசுறீங்க, அந்த கதை பேசுறீங்க.
இல்ல, சட்ட நடுவர் தீர்மானங்கள்லாம் நேத்து எரிச்சிருக்காங்க.
தமிழ்நாடு அளவுல இந்த ஆண்டுக்கான எவ்வளவு கொள்முதல் இலக்கு?
சார், இந்த வருஷம் கொள்முதல் இலக்கு எவ்வளவு சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு டெல்டாவுல மட்டும் சார். இந்த தடவை வந்து போதிய மழை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மகசூல் பாதிக்கப்பட்டிருக்கு.
அவருக்கு
ஆமாம்,
இந்த தடவை எவ்வளவு கொள்முதல் இலக்கு வச்சிருக்கோம், எவ்வளவு டார்கெட் நம்ம அச்சீவ் பண்ண போறோம்?
அதாவது மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட விவசாயிகளை அழைத்து சம்பா நெல் கொள்முதல் சம்பந்தமாக இந்த கூட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் தலைமையிலே இந்த கூட்டம் நடைபெற்றது. எங்களது கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களும், அதே மாதிரி வேளாண் துறையினுடைய செயலர் அவர்களும், எங்கள் civil supply M D, agriculture director, அதே மாதிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்பாடு செய்து, தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏற்பாடு செய்த அந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே மாதிரி டிஆர்ஓ எல்லாம் கலந்து கொண்டாங்க.
டிஆர்ஓ டிஆர்ஓ டிஆர்ஓ.
அதே மாதிரி சம்மந்தப்பட்ட விவசாயிகள்லாம் பல்வேறு கருத்துக்களை கூறினாங்க. குறிப்பாக இந்த ஆண்டு கடந்த மூன்று ஆண்டுகளில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் நாற்பத்தி நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு நேரடி நெல் கொள்முதல் திறக்கப்பட்டு இதுவரை ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு நேரடி கொள்முதல் நிலையம் செயல்பாட்டில் இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் நானூற்றம்பத்தொன்று, திருவாரூர் மாவட்டத்தில் ஐநூற்றி பத்தொம்போது, நாகப்பட்டினத்தில் நூற்றி எழுபத்தொன்று, மயிலாடுதுறை மாவட்டத்தில் நூற்ற நூற்றி ஐம்பது, கடலூர் மாவட்டத்தில் இரநூத்தி ரெண்டு என்று ஐந்து மாவட்டங்களில் மட்டும் சுமார் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு டிபிசி திறந்திருக்கிறோம். இதுவரை ஆறு லட்சத்தி எட்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்முதல் இந்த அஞ்சு மாவட்டத்திலையும் செஞ்சுருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு டன்கள் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொம்போது கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. டெல்டாவில் மட்டும் தொண்ணூற்றி ஐயாயிரம் விவசாயிகளுக்கு சுமார் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு குரு அதாவது பருவமழை பொய்த்த காரணத்தால் குறுவை சாகுபடியில் நெல் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி சம்பாவிலையுமே இது சம்பா குறுவையில் குறைஞ்சிருந்தாலும் சம்பா சென்ற ஆண்டு அளவுக்கு தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டத்தில் அந்த அளவுக்கு வரும்னு சொல்லி எங்கள் எஸ்ஆர்எம் ஆர்எம் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஜேடி அக்ரி எல்லாத்தையும் கேட்டிருக்கிறேன், அந்த அளவுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. சென்ற ஆண்டு அளவுக்கு இந்த ஆண்டு வரும்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அதில் மா ஏன்னா இப்போ தண்ணி வேறு மேட்டூர்லேருந்து தண்ணி திறந்துட்டதுனால ரெண்டு டிஎம்சி தண்ணி திறந்துட்டதுனால ஓரளவுக்கு சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு சம்பா பருவத்தில் அந்த அதே அளவு நெல் கொள்முதல் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இங்கே இருக்கின்ற விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகள் வச்சாங்க. அதாவது ஒரு டிபிசியில் பத்து தார்பாய் தான் தர்றானாங்க, கூடுதலாக வேணும்னு சொன்னாங்க. அதையும் கூடுதலாக தருவதற்கு நாங்கள் ஒத்துக்கொண்டோம். அதே மாதிரி டிபிசி ஞாயிற்றுக்கிழமை திறக்கணும்னு சொன்னாங்க, அதையும் திறக்க சொல்லிட்டோம். ஒரு டிபிசியில் எண்ணூறு மூட்டை தான் நெல் வாங்குறான்னு சொன்னாங்க, ஆயிரம் மூட்டை வாங்கணும்னு சொன்னாங்க, அதை ஆயிரம் மூட்டை வாங்க சொல்லிட்டோம். அதாவது தேவைப்படுகின்ற இடத்துல ஆயிரம் மூட்டைக்கு ஒரு டிபி ஒரு மிஷின் போடுவதற்கு பதிலாக ரெண்டு மிஷின் போட்டு ரெண்டாயிரம் மூட்டையும் கொள்முதல் செய்வதற்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி நெல் கொள்முதலை செஞ்ச உடனே நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அந்த ரைஸ் மில்லுக்கு கொண்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். டிபிசிக்கு போகிற வழியெல்லாம் ரோடு வசதியெல்லாம் கேட்டிருக்காங்க, அதையும் வருகிற காலத்தில் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி பல்க் பர்ச்சேஸ் மொபைல் டிபிசி கேட்டிருக்காங்க. மொபைல் டிபிசி எங்கெங்கெல்லாம் தேவைப்படுமோ விவசாயி சொன்னால் அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு அதை ஏற்பாடு செய்யலாம்னு சொல்லியிருக்கிறோம். பல்க் பர்ச்சேஸ் அதாவது ஒரு நாளைக்கு இரநூறு மெட்ரிக் டன் ப கொள்முதல் செய்வதற்கு இன்றைக்கி நம்ம பஞ்சநதி கோட்டையில் ஒரு நாளைக்கு இரநூறு மெட்ரிக் டன் நெல்லை கொள்முதல் செய்வதற்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து அதை கொள்முதல் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். பைலட்டாக இது இது பண்ணிட்டோம்னா மற்ற எல்லா மாவட்டத்திலையும் இதே மாதிரி பண்ணலாம். பண்ணணும்னா ஒரு நாளைக்கு இரநூறு மெட்ரிக் டன் ஒரு இடத்துல பண்ணோம்னா இதை நிறைய டிபிசி திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி மற்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொள்முதல் செய்வதற்கு இது ஏதுவாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி கடந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா தான் இருந்துச்சு எது சன்னரத்துக்கு குறைந்தபட்ச ஆதாரம் விலை. மாண்பு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்று இன்றைக்கி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா தர்றோம். பொது ரகத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தர்றோம். அதே மாதிரி வேலை பார்க்குற தொழிலாளர் பெருமக்களுக்கெல்லாம் முதலமைச்சர் தஞ்சாவூர்லேயே வந்து கூலி உயர்வெல்லாம் உயர்த்தி கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி அவங்களுக்கெல்லாம் தினப்படி கொடுத்துட்ருக்கிறாரு. அந்த பணியில் காலத்தில் இறந்தவர்களுக்கெல்லாம் கருணை அடிப்படையில் சுமார் இரநூத்தம்பது பேருக்கு மேலே இன்றைக்கி வேலை வாய்ப்பு வழங்கியிருக்கிறோம். இப்படி அதே மாதிரி ஓ, கடந்த காலத்தில் பார்த்துருப்பீங்க, ஓப்பன் கேப்ஸே இல்லை இருந்துச்சுல்ல, அதையெல்லாம் இன்னைக்கு அகற்றி விட்டு இன்னைக்கு திர செமி குடோன் கட்டியிருக்கிறோம். அதாவது நாலு லட்சம், அதாவது நானூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி நாலு லட்சம் செமி குட மெட்ரிக் டன் நெல்லை சேமித்து வைப்பதற்காக செமி குடோன் கட்டப்பட்டு இன்னைக்கு அதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் தேவைப்படுகின்ற இடத்துல செமி குடோன் கட்டுவதற்கு இன்னைக்கு அரசு நடவடிக்கை எடுக்குது. அதே மாதிரி கடந்த காலத்தில் அதாவது முந்நூற்றி எழுபது ரைஸ் மில் தான் இருந்துச்சு, இன்னைக்கு எழுநூறு மில் இருக்குது. கடந்த காலத்தில் ஆறு லட்சம் மெட்ரிக் டன் தான் மாதம் அரைக்கின்ற அரைத்தரன், இப்போ பன்னெண்டு லட்சம் அரைக்கின்ற அளவுக்கு நாங்கள் நெல் அரைத்தரனை உயர்த்தியிருக்கிறோம். எல்லா மில்லிலையும் கலர் சாற்றை பொருத்தியாச்சு. இங்கே இருக்கிற விவசாயிகளை வந்த விவசாயிகளை ரொம்ப பாராட்டிட்டு போனாங்க. அரிசி தரமான அரிசி வாங்க தர்றாங்க, அதுதான் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம்னு எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதாவது கருப்பு பழுப்பில்லாத அரிசி இன்றைக்கு மக்களுக்கு வழங்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அரசு பொறுப்பேற்ற முன்பு முதலமைச்சருடைய சீரிய முயற்சியின் காரணமாக இன்றைக்கி நேரடி கொள்முதல் நிலையமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கோம்.
சார், இந்த ரேஷன் கடையில இந்த சிறுதானியங்கள் வழங்கப்படும் சொல்றீங்களா?
தமிழக அரசு சார், தமிழக அரசு
அது
அதாவது சிறுதானியங்கள் ஏற்கனவே இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிறுதானிய ஆண்டாக அறிவித்து தருமபுரியிலுமே மா மாண்பு அமைச்சர் தருமபுரியில் அரிசிக்கு பதிலாக ரெண்டு கிலோ ராய் கேழ்வரகு கொடுத்தார். நீலகிரியில் நான் போய் தொடங்கி வச்சேன் கேழ்வரகு, அதாவது அரிசிக்கு பதிலாக ரெண்டு கிலோ கேழ்வரகை கொடுத்தோம். இப்போ என்னென்னா கேழ்வரகு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தான் விவசாயிகள் வாங்கினாங்க வியாபாரிகள். இப்போ நம்ம முப்பத்தெட்டு ரூபா நாற்பது காசு கொடுக்கறதுனால இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்திலெல்லாம், சேலம், அதே மாதிரி நாமக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்திலெல்லாம் விவசாயிகள் அதிகமாக கேழ்வரகை பயிரிடுகிறார்கள். அதனால் விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை அதிகமாக கொடுக்கின்ற காரணத்தினால இன்னைக்கு விவசாயிகள் அதிகமாக கேழ்வரகை பயிரிடுகிறார்கள். வருகின்ற காலத்தில் சிறுதானியத்தை கண்டிப்பாக இந்த அரசு ஊக்குவிக்கும்.
சார், மத்திய இல்ல மத்திய அரசு
அதாவது ஏற்கனவே ஒரு உத்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேர்முக உதவியாளர் விவசாயம், அதே மாதிரி விவசாய அதாவது விவசாயத்துறையுடைய ஜாயிண்ட் டைரக்டர் ஜேடி அக்ரி, எங்களுடைய ஆர்எம் எஸ்ஆர்எம், அதே மாதிரி ரெண்டு விவசாயிகள், இப்படி கொண்ட ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கு.
ஓகே ஓகே, நன்றி.
பன்னெண்டு நிமிஷம்
விவசாயி ரெண்டு பேர் அவங்க எங்கே
சார்.
பன்னெண்டு பன்னெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் போட போறீங்க.
சொல்கிறாங்களோ அங்கே கலெக்டர் உடனே திறப்பதற்கு ஏற்பாடு செய்யும்.
போதும்.
சார், இப்போ எஃப்சிஐ வந்து
நிதிகள் வந்து வந்துருச்சா நம்ம சிவில் சப்ளைஸ்
ஆ?
அதாவது சப்சிடி ஓரளவுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்னும் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபா பாக்கி.
எவ்வளவு எவ்வளவு வர வேண்டியது?
சார், இப்போ எஃப்சிஐ வந்து
ஒரே இன்னும்.